வெட்டுறேன். தந்தைக்கு மிஞ்சது ஏது இந்த தாரக மந்திரம்? நீங்க சொன்னபடி அந்த தாய் சத்தனை வெட்டிடுறேன். நான் வெட்டிட்ட பிறகு ரெண்டு வாரம் கேட்பேன், அதை நீங்க கொடுப்பீங்களான்னு சொல்லுங்க. அடே மகனே, அவளை வெட்டி அவள் சிரத்தை கொழுது என்னிடம் வா, நீ கேட்கிற வரத்தை கொடுக்கிற நமச்சிவாய். நான் அம்மா பார்த்தா சடையா சடை விரித்து அம்மா பெற்றெடுத்த மகனை கண்ணில் கண்டதுமே யமன் போல தோற்றமிட்ட பரசுராம அம்மால பரசெடுத்து வெட்டவரா. அம்மா ஓடுறா ரேணுகா ஓடுறா, பயம் அதை நெஞ்சில் கொண்டு ஓடுறா. ஓடுறா ரேணுகா ஓடுறா, பயம் அதை நெஞ்சில் கொண்டு ஓடுறா. பயத்தை நெஞ்சில் வச்சுன்னு ஓடுற அம்மா. அது செஞ்சி வழி போகும் பாதை உனக்கு அஞ்சு மலை திருக்காடா. அம்மா மரத்தியா போகும் வழி இந்த வஞ்சியாளும் பதி இருந்து திருவண்ணாமலை கிழக்கே தெரியுதடி சுடுகாடு. அந்த சுடுகாட்டு எல்லையில எனங்கால ஈஸ்வரி சுந்தரியால் பதியிருந்தார். அம்மா இது என்ன என்ன கோலம் தாயே, எனக்கு ஒன்னும் புரியல மாயே. அம்மா என்ன என்ன கோலம் தாயே, எனக்கு ஒன்னும் புரியல மாயே. மணிமுடி தரித்திருக்க மரகதம் பறக்கறக்க மண்டவாடமாக ஏந்தி தாயே. மணிமுடி தரித்திருக்க மரகதம் பறக்கறக்க மண்டவாடமாக ஏந்தி தாயே. ஆழக்கடல் இருக்க அந்த சமுத்திரங்கள் அக்கினி கோலம் ஏந்தி தாயே. ஆழக்கடல் இருக்க அந்த சமுத்திரம் அக்கினி கோலம் ஏந்தி தாயே. இது என்ன என்ன கோலம் தாயே, எனக்கு ஒன்னும் புரியல மாயே. பாலு பழம் இருக்க அம்மா, பாலு பழம் இருக்க பழ தட்டிருக்க பச்சை எலும்பு ஏந்தி தாயே. பாலு பழம் இருக்க பழ தட்டிருக்க பச்சை எலும்பு ஏந்தி தாயே. மரணத்தில சுடரவனத்தில சுரையிட வந்தாரம்மாயே. இது என்ன என்ன கோலம் தாயே, எனக்கு ஒன்னும் புரியல மாயே. இது என்ன என்ன கோலம் தாயே, எனக்கு ஒன்னும் புரியல மாயே. அம்மா அங்க விரித்த சட அருளாளா, அந்த சிங்கம் எழுந்திடவே சீருளாளா. சூளம் வீரம் பெருத்து சுடரவனம் திரிந்து அங்கார கொள்வருத்து அங்கார சிம்மத்தில ஆனந்தம்மா அவ ஆடுறாளா, அதிமலையனூர ஓடுறாளா. சூளங்கொண்டு கோவில் கொண்டு ஆட வந்த காளி வார்த்தை கேட்டு ஓடி வாடி மலையனூர் சூழி. ஆடிவா ஓடிவா அங்காளம்மா, மேல் மலையனூர் அங்காள தேவி அம்மா. ஆடிவா ஓடிவா அங்காளம்மா, மேல் மலையனூர் அங்காள தேவி அம்மா.